எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி உள்ளிட்ட கட்சிகளுக்கு இடையிலான கலந்துரையாடல் யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்றது. தமிழீழ மக்கள் விடுதலைக் கழகத்தின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் சட்டத்தரணி என் ஸ்ரீகாந்தா, ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் சி ரவீந்திரா, தமிழீழ விடுதலை இயக்கத்தின் சார்பில் ஊடக பேச்சாளர் குருசாமி சுரேந்திரன், தமிழ் மக்கள் கூட்டணி சார்பில் சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிவண்ணன், சமத்துவ கட்சியின் பொதுச் செயலாளர் முருகேசு சந்திரகுமார், ஜனநாயக தமிழரசு கட்சி சார்பில் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் க. நாவலன் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
இன்னும் சில கட்சிகளும் எங்களுடன் இணைந்து போவதற்கான கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றன. முக்கியமாக வன்னியிலும் யாழ்ப்பாணத்திலும் கூட ஒரு சில அமைப்புகள் எங்களுடன் தாங்களும் வந்து இணைவதற்கான கோரிக்கைகளை வைத்திருக்கின்றன. அது தொடர்பாகவும் நாங்கள் எங்களுக்குள் கருத்து பரிமாற்றங்களை செய்திருக்கின்றோம். ஆகவே இந்த கூட்டணி என்பது இதனுடன் முடிந்து விடாது. இதில் இன்னும் பல பேர் இணையலாம். ஒரு பரந்துபட்ட கூட்டணியாக வடக்கு கிழக்கு உள்ளடக்கிய பிரதேசத்தில் அந்த பரந்துபட்ட கூட்டணியாக நாங்கள் இதனை உருவாக்க விரும்புகின்றோம். அதற்கான முயற்சிகள் எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய எமது கட்சி தலைமைகளால் அந்த பொறுப்புகள் அந்த விடயங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன.
தனித்து போட்டியிடுவதன் மூலம்தான் தமிழ் மக்களினுடைய ஆசனங்கள் கூடுதலாக பெறப்படும் என்ற, தமிழ் தேசிய கட்சிகளினுடைய ஆசனம் கூடுதலாக பெறப்படும் என்ற கருத்தினை நேற்றைய தினம் முன்வைத்துள்ளார்.
அவர் இன்றைக்கு நேற்றைக்கு இல்லை, அவர் 2 வருஷத்துக்கு முன்னாலேயே அப்படித்தான் அவர் அந்த முடிவை வச்சிருந்தார். இன்றைக்கும் அவர் அதே முடிவோடு தான் இருக்கிறார். அவர் அந்த முடிவில் மாற்றம் இல்லை. ஆனால் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் அனைவரும் ஓர் அணியில் திரள வேணும் என்பது தமிழ் மக்களுடைய விருப்பமாக இருக்கின்றது, தேவையாகவும் இருக்கின்றது. ஆகவே அதனை நாங்கள் எல்லோரும் புரிந்து கொண்டு தான் இந்த ஓரணியில் எல்லோரையும் திரட்டுவதற்கான பணிகளை செய்து கொண்டிருக்கின்றோம். தமிழரசு கட்சி அவர்கள் தனித்து போட்டியிட வேண்டும் என்று சொன்னால் அது அவர்கள் எடுக்க வேண்டிய முடிவு.